Welcome friends, welcome to our education channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்திய அரசியலமைப்பு, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியலமைப்போட உருவாக்கம். இந்தியாவிற்குன்னு ஒரு அரசியலமைப்பு உருவாக்கியிருக்காங்க இல்லையா, நம்ம நாட்டோட சட்டத்திட்டம். இந்த அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட முறையை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதை உருவாக்குறதுக்கு என்னென்ன பண்ணாங்க அப்படின்ற பேசிக் டீடைல்ஸ் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம். இந்திய அரசியலமைப்பு வந்து அரசியல் நிர்ணய சபையால் உருவாக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதாவது இந்திய அரசியலமைப்பு வந்து அரசியல் நிர்ணய சபை, கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளின்னு சொல்லுவாங்க. அதன் மூலமா தான் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு வந்து அரசியல் நிர்ணய சபையால் உருவாக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அரசியல் நிர்ணய சபையா கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் முதன் முதலா இந்த அரசியலமைப்புக்கான அரசியல் நிர்ணய சபை இதை ஏற்படுத்தணும்னு முதன் முதலா கோரிக்கை வச்சவர் யாருன்னா எம்.என். ராய். அவர் தான் 1934ல அரசியல் நிர்ணய சபையை ஏற்படுத்த வேண்டும் என எடுத்துரைத்தார். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவிற்கான ஒரு அரசியல் நிர்ணய சபையை ஏற்படுத்த வேண்டும்னு முதன் முதலாக எடுத்துரைத்தவர் யாருன்னா எம்.என். ராய். அவர் வந்து எப்ப அதை எடுத்துரைத்தார்னா 1934, 1934ல எடுத்துரைத்தார். அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அரசியல் நிர்ணய சபையை ஏற்படுத்தணும்னு கூறியவர். அடுத்தது 1935ல ஐஎன்சின்னு சொல்ற இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், அதாவது இந்திய தேசிய காங்கிரஸ் ஒரு கோரிக்கை வச்சாங்க. அவங்க வச்சது வந்து 1935. முதன் முதலாக கோரிக்கை வச்சது எம்.என். ராய் 1934ல. அடுத்து 1935ல ஐஎன்சி இந்தியன் நேஷனல் காங்கிரஸும் ஒரு கோரிக்கை வச்சாங்க. அதுக்கடுத்து 1938ல நேரு கோரிக்கைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு வந்து ஒரு கோரிக்கை வச்சாரு. அது என்னதுன்னா யூனிவர்சல் அடல்ட் பிரான்சைஸ், அதாவது வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட வேண்டும். அதாவது இப்ப நம்ம எலெக்ஷன் எல்லாம் ஓட் பண்ணி மெம்பர்ஸை செலக்ட் பண்றோம் இல்லையா, அதே மாதிரி அந்த அரசியல் நிர்ணய சபைக்கான மெம்பர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாரையுமே இந்த வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படை யூனிவர்சல் அடல்ட் பிரான்சைஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மெத்தட் படி நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சாரு. ஜவஹர்லால் நேரு வந்து ஒரு கோரிக்கை வச்சாரு. இதுதான் ஜவஹர்லால் நேரு 1938ல இந்த கோரிக்கையை வச்சாரு. அதாவது அரசியல் நிர்ணய சபையில உள்ள மெம்பர்ஸை வந்து நம்ம வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து இதெல்லாமே நம்ம இந்தியர்கள் வச்ச கோரிக்கை. இதெல்லாமே பிரிட்டிஷ்காரங்க ஏத்துக்கல. அடுத்தது 1940ல ஆகஸ்ட் ஆஃபர்னு ஒன்னு பிரிட்டிஷ் அரசு வந்து வெளியிட்டாங்க. அப்ப இந்தியன் வைஸ்ராயா இருந்தவர் யாருன்னா லார்ட் லின்லித்கோ, லின்லித்கோ பிரபுன்னு சொல்லுவாங்க. அவர் இருந்தப்ப 1940, அதாவது செகண்ட் வேர்ல்டு வார் நடந்த டைம்ல ஆகஸ்ட் ஆஃபர், ஆகஸ்ட் சலுகைன்னு சொல்லி ஒன்னு வெளியிட்டாங்க. அதுல வந்து அரசியல் நிர்ணய சபையை அமைக்கலாம், ஆனா அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா நம்ம இந்தியன்ஸ் எல்லாருமே செகண்ட் வேர்ல்டு வாருக்கு பிரிட்டிஷ்க்கு ஹெல்ப் பண்ணணும்னு சில கண்டிஷன்ஸ் வச்சாங்க. அந்த கண்டிஷன் ஒத்துக்கிட்டு நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணா அவங்க வந்து அந்த அரசியல் நிர்ணய சபை அமைக்க அனுமதி தரோன்ற மாதிரி ஒரு ஆஃபர் வெளியிட்டாங்க. ஆனா அதுக்கு வந்து நம்ம இந்தியன்ஸ் வந்து யாரும் ஒத்துக்கல. சப்போர்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம இதை ஏற்படுத்தி தருவோம்னு சொன்னதுனால இந்தியன்ஸ் வந்து யாரும் ஒத்துக்கல. அதுக்கடுத்தது வந்து 1942ல கிரிப்ஸ் மிஷன்ற கிரிப்ஸ் தூதுக்குழு வந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா அவங்க ஒரு சில ஆஃபர்ஸ் எல்லாம் சொன்னாங்க. அதாவது போருக்கு பின் டொமினியன் ஸ்டேட்டஸ், போருக்கு பின் டொமினியன் ஸ்டேட்டஸ்னா செகண்ட் வேர்ல்டு வார்ல நீங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்தியாவிற்கு வந்து நாங்க டொமினியன் அந்தஸ்து, அப்புறம் இந்தியாவிற்கு முழு ஆதிக்க அந்தஸ்து இதெல்லாம் வழங்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சில ஆஃபர் பண்ணாங்க. ஆனா இது எல்லாமே செகண்ட் வேர்ல்டு வார்ல நம்ம இந்தியன்ஸ் வந்து பிரிட்டிஷ்க்கு சப்போர்ட் பண்ணணும், சப்போர்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் இதெல்லாம் பண்ணுவோன்ற மாதிரி சொன்னாங்க. அதுவுமே வெளிப்படையாக எதுவும் கூறவில்லை, வெளிப்படையா எதுவுமே சொல்லல. அதனால இத வந்து காந்திஜி என்ன சொல்லியிருக்காருன்னா போஸ்ட் டேட்டட் செக், அதாவது பின் தேதியிட்ட காசோலை அப்படின்னு காந்திஜி சொன்னாரு. இதுவும் நிராகரிக்கப்பட்டது. அதுக்கடுத்து 1946ல கேபினெட் மிஷன், கேபினெட் குழு வந்து பரிந்துரை செய்தது பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல. அந்த கேபினெட் மிஷன்ல வந்து மொத்தம் 3 மெம்பர்ஸ் இருந்தாங்க. Lord Pethick Lawrence, Sir Stafford Cripps, AV அலெக்சாண்டர்னு மொத்தம் 3 உறுப்பினர்கள் இந்த கேபினெட் மிஷன்ல இருந்தாங்க. இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா இந்தியாவுக்கு அரசியலமைப்பு அமைக்கிறதுக்கு வந்து இந்த கேபினெட் மிஷன் வந்து பரிந்துரை செஞ்சாங்க. இந்தியாவிற்காக 3 உறுப்பினர்கள் கொண்ட இந்த கேபினெட் மிஷன் வந்து இந்தியாவிற்கு அரசியலமைப்பு ஏற்படுத்தணுன்றதுக்காக பரிந்துரை செஞ்சாங்க. ஆனா அதுல சில நிபந்தனைகளோட நமக்கு அனுமதி கிடைச்சது. அதுல ஒரு சில நிபந்தனைகள் என்னென்னதுன்னா மறைமுக வாக்கெடுப்பு, இன்டைரக்ட் எலெக்ஷன், அதாவது மறைமுகமா வாக்கெடுப்பு நடத்தி அந்த மெம்பர்ஸை தேர்ந்தெடுக்கணும், விகிதாச்சார பிரதிநிதித்துவம், ஒற்றை மாற்று வாக்குமுறை, முஸ்லிம்கள் சீக்கியர்கள் பொது, அதாவது முஸ்லிம்கள் சீக்கியர்கள் அந்த கம்யூனிட்டி பேசிஸ்ல ஒரு சில மெம்பர்ஸை தேர்ந்தெடுக்கணும். இந்த மாதிரி ஒரு சில கண்டிஷன்ஸ் வச்சாங்க. அந்த அரசியலமைப்பு நிர்ணய சபை ஏற்படுத்திக்கலாம், ஆனா அதுல செலக்ட் பண்ற மெம்பர்ஸை வந்து இந்த மாதிரி ஒரு சில கண்டிஷன்ஸோட தான் செலக்ட் பண்ணணும்ன்ற மாதிரி ஒரு சில நிபந்தனைகள் வச்சாங்க. அந்த நிபந்தனைகளோட நமக்கு அனுமதி கிடைச்சது. மக்கள் தொகை அடிப்படையில் 10 லட்சம் மக்கள் தொகைக்கு ஒரு உறுப்பினரிடம் ஒதுக்கப்பட்டு 389 உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். அதாவது மக்கள் தொகைப்படி 10 லட்சம் மக்களுக்கு ஒரு உறுப்பினர், 10 லட்சம் மக்களுக்கு ஒரு உறுப்பினர் வீதம் மொத்தம் 389 உறுப்பினர்கள் இந்த அரசியல் நிர்ணய சபையில தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அது எப்ப தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னா 1946 இந்த அரசியல் நிர்ணய சபைக்கான 389 உறுப்பினர்களும் தேர்வு செய்யப்பட்டாங்க.
அந்த உறுப்பினர்கள்ல சுதேச அரசுகள்ல இருந்து 93 பேர். சுதேச அரசுகள்னா அதாவது நம்ம நாட்டுல மன்னர்கள் எல்லாம் இருந்தாங்க இல்லையா, மன்னர்களோட வழித்தோன்றல்கள் அந்த சுதந்திரம் கிடைக்கிறப்பையும் அந்த வழித்தோன்றல்கள் எல்லாருமே இருந்தாங்க. அப்ப வந்து அந்த மன்னர்கள் சார்பா ஒரு சில மெம்பர்ஸை வந்து நிக்கணும்னு சொல்லி அதுல இருந்து ஒரு 93 பேரை வந்து செலக்ட் பண்ணாங்க. அடுத்து மாகாண பிரதிநிதிகள், நம்ம மாகாண பிரதிநிதிகள் சார்பா ஒரு 292 பேரு. அடுத்து மாகாண முதன்மை ஆணையர், மாகாண முதன்மை ஆணையர்னா சீஃப் கமிஷனர்ஸ் ப்ராவின்சஸ்ன்னு சொல்லுவாங்க. டெல்லி, அஜ்மர், கூர்க் அங்க இருந்து ஒரு 3 பேர் எடுத்தாங்க. அப்புறம் பலுச்சிஸ்தான் சார்பில் பலுச்சிஸ்தான்ல இருந்து ஒரு ஆள் எடுத்தாங்க. அதை சேர்த்து மொத்தம் 389 உறுப்பினர்களை இந்த அரசியல் நிர்ணய சபையில தேர்ந்தெடுத்தாங்க. இந்த தேர்ந்தெடுக்கிற முறைக்கு தான் மறைமுக வாக்கெடுப்பு, அதாவது இன்டைரக்ட் எலெக்ஷன் வைக்கணும். இன்டைரக்ட் எலெக்ஷன்னா மக்கள் டைரக்டா ஓட் பண்ணாம இன்டைரக்டா தேர்ந்தெடுப்பாங்க இல்லையா, பிரசிடென்ட்ஸ் அவங்கெல்லாம், அந்த மாதிரி தேர்ந்தெடுக்கிறது. அப்புறம் விகிதாச்சார பிரதிநிதித்துவம், முஸ்லீம்கள், சீக்கியர்கள் பொதுன்ட்டு கம்யூனிட்டி பேசிஸ்ல அவங்களுக்கான பிரதிநிதிகளை நிப்பாட்டுவாங்க. அப்புறம் ஒற்றை மாற்று வாக்குரிமை, விகிதாச்சார பிரதிநிதித்துவம்னா இத்தனை மக்கள் தொகைக்கு இத்தனை பேருன்னு சொல்றாங்களா, அது மாதிரி 10 லட்சம் மக்கள் தொகைக்கு ஒரு மெம்பர்ஸ், ஒரு உறுப்பினர் இடம் ஒதுக்கப்படும், அந்த மாதிரி சொல்லி சில கண்டிஷன்ஸை வச்சு மொத்தம் 389 உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தாங்க. இதுல காங்கிரஸ்ல இருந்து, காங்கிரஸ் இருக்கு இல்லையா, அதுல வந்து ஒரு 208 பேரு, அப்புறம் முஸ்லிம்ஸ்ல இருந்து 73 பேரு, அப்புறம் சுதேச அரசுகள்ல 93 பேரு, அதர்ஸ் அது போக மிச்சம் 15 மெம்பர்ஸ், மொத்தம் 389 மெம்பர்ஸை தேர்ந்தெடுத்தாங்க. அடுத்தது இந்த அரசியல் நிர்ணய சபை இருக்குல்ல, அந்த அரசியல் நிர்ணய சபை உறுப்பினர்கள்லாம் தேர்ந்தெடுத்தாங்க. இந்த அரசியல் நிர்ணய சபையிலே மொத்தத்துக்கே பங்கெடுக்காத தலைவர்கள்னா 2 பேரு. அது யாருன்னா மகாத்மா காந்தியும் முகமது அலி ஜின்னாவும். இந்த 2 பேரும் தான் அரசியல் நிர்ணய சபையிலே பங்கெடுக்காத 2 தலைவர்கள். இப்போ அரசியல் நிர்ணய சபை உருவாக்குறதுக்கான மெம்பர்ஸ், அதை உருவாக்குறதுக்கான மொத்த உறுப்பினர்களை வந்து 389 பேரை நம்ம தேர்ந்தெடுத்துட்டோம். தேர்ந்தெடுத்து அடுத்ததா என்ன பண்ணாங்கன்னா, முதல் முதலா இவங்க எல்லாருமே வச்சு ஒரு கூட்டம் நடத்தினாங்க. ஃபர்ஸ்ட் மீட்டிங் நடத்தினாங்க. அது எப்ப நடத்தினாங்கன்னா 9/12/1946 டெல்லியில் நடந்தது. அதாவது டிசம்பர் 9ஆம் தேதி 1946 ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு மீட்டிங் நடத்தினாங்க. ஃபர்ஸ்ட் மீட்டிங்ன்றதுனால தலைவர் யாருமே தேர்ந்தெடுத்திருக்க மாட்டாங்க அப்ப வந்து. அதனால டெம்பரரியா ஒரு தலைவரை செலக்ட் பண்ணாங்க, தற்காலிக தலைவர். இது வந்து யாரு செலக்ட் பண்ணாங்கன்னா சச்சிதானந்த சின்ஹாவை தற்காலிக தலைவரா தேர்ந்தெடுத்தாங்க. அரசியல் நிர்ணய சபையோட தற்காலிக தலைவர் யாருன்னு கேட்டா சச்சிதானந்த சின்ஹா. அவர் தான் அரசியல் நிர்ணய சபையோட தற்காலிக தலைவர். இது வந்து பிரெஞ்சு மெத்தட் படி தேர்ந்தெடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த சபையில இருக்கிறதுலே ஓல்டஸ்ட் மெம்பர் யாரோ அவங்கள வந்து தலைவரா தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த முறைப்படிதான் சச்சிதானந்த சின்ஹாவை இந்த அரசியல் நிர்ணய சபையோட தற்காலிக தலைவரா தேர்ந்தெடுத்தாங்க. இது வந்து முதல் கூட்டத்துல. அடுத்தது ரெண்டாவது கூட்டம் எப்ப நடந்துச்சுன்னா 11/12/1946 கூடியது. டிசம்பர் 11ஆம் தேதி, 2 நாள் கழிச்சு டிசம்பர் 11ஆம் தேதி 1946 செகண்ட் மீட்டிங் வந்து வச்சாங்க. அப்ப வந்து அந்த அரசியல் நிர்ணய சபையோட நிரந்தர தலைவரை தேர்ந்தெடுத்தாங்க.
அந்த அரசியல் நிர்ணய சபையோட நிரந்தர தலைவர் யாருன்னா, கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளியோட பிரசிடென்ட் யாருன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அவரை தான் நிரந்தர தலைவரா தேர்ந்தெடுத்தாங்க. அடுத்தது துணைத் தலைவர் வைஸ் பிரசிடென்டா 2 பேரை தேர்ந்தெடுத்தாங்க. யாருன்னா VT. Krishnamachari and HC Mukherjee. இவங்க 2 பேரும் தான் அரசியல் நிர்ணய சபையோட துணைத் தலைவர்களா தேர்ந்தெடுத்தாங்க. இது வந்து செகண்ட் மீட்டிங் அப்ப 11/12/1946 தேர்ந்தெடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது பிரியாம்பிள். பிரியாம்பிள்னா முகவுரை, அதாவது அரசியலமைப்பின் முன்னுரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து 1946 டிசம்பர் 13 நேருவால், ஜவஹர்லால் நேரு இருக்கார்ல, அவர் வந்து அப்ஜெக்டிவ் ரிசோல்யூஷன், அதாவது குறிக்கோள் தீர்மானம் சொல்லுவாங்க. இது வந்து ஜவஹர்லால் நேருவால் முன்வைக்கப்பட்டது. இது எங்க இருந்து எடுத்ததுன்னா, எந்த கண்ட்ரில இருந்து எடுத்ததுன்னா USA எங்க இருந்து எடுத்தது. இந்த தீர்மானம் வந்து 1947 ஜனவரி 22 அன்று அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த குறிக்கோள் தீர்மானம் இருக்கு இல்லையா, இது வந்து 1947 ஜனவரி 22 அன்னைக்கு அரசியல் நிர்ணய சபையால் அப்பதான் இதை வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அப்பதான் இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த முகவுரையை வந்து அரசியலமைப்பின் திறவுகோல், அதாவது கீ ஆஃப் the constitution சொல்லுவாங்க. இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் எதுன்னு கேட்டா முன்னுரை, முகவுரைன்னு சொல்லுவாங்க, பிரியாம்பிள். அதுதான் கீ ஆஃப் the constitution. அதுக்கப்புறம் 22 ஜூலை 1947 இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. நேஷனல் பிளாகை அடாப்ட் பண்ணாங்க. நேஷனல் பிளாக் தேசிய கொடி இருக்குல்ல, அது என்னைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா 22 ஜூலை 1947 ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அடுத்தது ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ். நமக்கு வந்து இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சிருச்சு. சுதந்திரத்துக்கு பிறகு வந்து இந்த 389 மெம்பர்ஸ் இருந்தாங்க இல்லையா, அதுல வந்து இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறமா பாகிஸ்தான் தனியா பிரிஞ்சிருச்சுல, அப்ப இந்த 389 மெம்பர்ஸ்ல 90 பேர் வந்து பாகிஸ்தான் சைட்ல போயிட்டாங்க. அந்த 389 பேர்ல இந்தியா சார்பில் 299 பேர் தான் மீதி இருந்தாங்க. அவங்கள வச்சுதான் அரசியலமைப்பை வந்து உருவாக்குனாங்க. அதுல அந்த 299 பேரை ஒரு 22 கமிட்டிஸா பிரிச்சாங்க. சில முக்கிய குழுக்களா பிரிச்சாங்க. அதுல சில முக்கிய குழுக்கள் நம்ம பார்ப்போம். அடுத்தது ப்ரொவிஷனல் பார்லிமெண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னா பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் கலைஞ்சிரும் இல்லையா, அப்ப இந்தியாவுக்குன்னு ஒரு பார்லிமெண்ட் வேணும். ஆனா அரசியலமைப்பு நம்ம இன்னும் முழுசா எழுதி முடிக்கல. எழுதி முடிச்சாதான் அதை வச்சு நம்ம அந்த பார்லிமெண்ட்டை கிரியேட் பண்ண முடியும். அதுல உள்ள சட்டத்திட்டங்கள் மூலமா தான் நம்ம அந்த பாராளுமன்றத்தை கிரியேட் பண்ண முடியும். அதனால இது இன்னும் முழுசா எழுதி முடிக்காதனால தற்காலிக பாராளுமன்றம்னு சொல்லி ஒரு ப்ரொவிஷனல் பார்லிமெண்ட்டை அமைச்சாங்க. அதனோட தலைவரா யாரை போட்டாங்கன்னா ஜி.வி. மால்வாங்கர். அவர் தான் அதனோட தற்காலிக பாராளுமன்றத்தோட தலைவரா இருந்தாரு. டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து இந்த கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளி, அதாவது அரசியல் நிர்ணய சபைக்கான தலைவரா இருந்தாரு. அடுத்து இப்ப அந்த 22 குழுக்களை பிரிச்சாங்கன்னு பார்த்தோம் இல்லையா, அதுல சில முக்கிய குழுக்கள் என்னன்னா மத்திய அதிகார குழு, அதுக்கு தலைமையா நேரு இருந்தாரு, ஜவஹர்லால் நேரு. அடுத்து வரைவு குழு, வரைவு குழுவோட தலைவர் யாருன்னா டாக்டர் BR Ambedkar. அப்புறம் அடிப்படை உரிமைகள் மற்றும் சிறுபான்மையினர் குழு, அதுக்கு வந்து வல்லபாய் பட்டேல். நடைமுறை விதிக்குழு, அதுக்கு வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்த மாதிரி ஒரு சில முக்கிய குழுக்கள் இருந்தது. மொத்தம் 22 கமிட்டிஸ் இருந்தது.
இதுல வரைவு குழு, டிராஃப்டிங் கமிட்டின்னு சொல்லுவாங்க. இந்த வரைவு குழுவோட தலைவர் டாக்டர் BR அம்பேத்கர்னு பார்த்தோம் இல்லையா? அந்த வரைவு குழு வந்து 29/8/1947 அமைக்கப்பட்டது. ஆகஸ்ட் 29, 1947 தான் இந்த வரைவு குழு டிராஃப்டிங் கமிட்டி வந்து அமைக்கப்பட்டது. இதுல மொத்தம் 7 மெம்பர்ஸ் இருந்தாங்க. டிராஃப்டிங் கமிட்டி வந்து இம்பார்ட்டன்ட். இதுல மொத்தம் 7 மெம்பர்ஸ் இருந்தாங்க. அம்பேத்கர் தான் தலைவர்னு பார்த்துட்டோம். அது போக Gopalaswami Ayyangar, Alladi Krishnaswami Iyer, KM Munshi, Syed Mohammad Saadulla, N Madhavrao, DT கிருஷ்ணமாச்சாரின்னு மொத்தம் 7 மெம்பர்ஸ் இருந்தாங்க. இதுல ஃபர்ஸ்ட் BL மிட்டர்ன்றவர் தான் இருந்தாரு. அவருக்கு பதிலாக என் மாதவராவ் வந்தாரு. அடுத்து DP கைத்தானுக்கு பதிலாக தான் TT Krishnamachari வந்தாரு. இவங்க தான் டிராஃப்டிங் கமிட்டியோட 7 மெம்பர்ஸ். இந்த அரசியலமைப்பு வந்து 1946 எழுத ஆரம்பிச்சாங்க இல்லையா? அதுல இருந்து மொத்தம் 11 கூட்டங்கள் நடந்தது. மொத்தம் 11 மீட்டிங்ஸ் நடந்தது. 166 நாட்கள் நடைபெற்றது இந்த அரசியலமைப்பு. அடுத்தது இந்த அரசியலமைப்பு எழுதுறதுக்காக 60 நாடுகளில் ஆய்வு செய்து 64 லட்சம் செலவு. அரசியலமைப்பு எழுதும் போது நம்ம வந்து வேற நாட்டுல உள்ள அரசியலமைப்பு இருக்கும் இல்லையா, மற்ற நாடுகள்ல உள்ள அரசியலமைப்புலாம் எப்படி இருக்குன்னு ஆராய்ந்து அதுல இருந்து சில சட்டங்களை எடுத்து நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல வச்சிருப்பாங்க. அது மாதிரி மொத்தம் 60 நாடுகள், 60 கண்ட்ரீஸ்ல இருந்து ஆய்வு செஞ்சாங்க நம்ம அரசியலமைப்பை எழுதுறதுக்காக. மொத்தம் இதுக்கு 64 லட்சம் செலவாச்சு. இதெல்லாமே கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி எழுத எடுத்துக்கொண்ட நாட்கள் எவ்வளவுன்னா 2 years 11 months 18 days. 2 வருஷம் 1946ல இருந்து 2 வருஷம் 11 மாசம் 18 நாள் ஆச்சு இந்த அரசியலமைப்பை முழுசா எழுதி முடிக்கிறதுக்கு. மொத்தம் 11 கூட்டம் நடந்தது. 166 நாட்கள் நடைபெற்றது. 60 நாடுகள்ல இருந்து ஆய்வு செஞ்சு 64 லட்சம் செலவு பண்ணாங்க இது எழுதி முடிக்கிறதுக்கு. இது எழுத எடுத்துக்கொள்ளப்பட்ட நாட்கள் எவ்வளவுன்னா 2 வருஷம் 11 மாசம் 18 நாள் ஆச்சு மொத்தம். எழுதி முடிக்கிறப்ப 2473 திருத்தங்கள், அமெண்ட்மெண்ட்ஸ் சொல்லுவாங்க. அரசியலமைப்பு எழுதும்போது அதுல சில திருத்தங்கள் வரும் இல்லையா, இதுல 2473 திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டது. அடுத்தது 1946ல இருந்து 2 வருஷம் எழுதி முடிச்சிட்டு கடைசியா ஃபைனலா 1949 நவம்பர் 26 அன்னைக்குதான் இந்த அரசியலமைப்பு வந்து முழுசா அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதாவது அரசியலமைப்புலாம் ஃபுல்லா எழுதி முடிச்சுட்டாங்க. எழுதி முடிச்சுட்டு அது என்னைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அரசியல் நிர்ணய சபையால் அது என்னைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா நவம்பர் 26 1949 தான் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதை தான் நம்ம வந்து அரசியலமைப்பு தினம்னு சொல்லுவாங்க. அதாவது கான்ஸ்டிடியூஷன் டேன்னு சொல்லுவாங்க. அந்த நவம்பர் 26 தான் நம்ம வந்து கான்ஸ்டிடியூஷன் டேன்னு சொல்லுவோம். அடுத்தது இதற்கான கடைசி கூட்டம் எப்ப நடந்துச்சுன்னா ஜனவரி 24 1950 தான் இதுக்கான கடைசி கூட்டம் நடந்தது. அந்த கடைசி கூட்டத்துல தான் நம்ம இந்தியாவுக்கான தேசிய கீதம், தேசிய பாடல் இதெல்லாமே ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
அப்புறம் நவம்பர் 26ல ஏற்றுக்கொள்ளப்பட்டு அடுத்தது 1950 ஜனவரி 26 அன்னைக்கு தான் இந்த அரசியலமைப்பு முழுசா இந்தியாவுக்கு நடைமுறைக்கு வந்தது. அந்த நடைமுறைக்கு வந்த நாள் தான் நம்ம குடியரசு தினம், ரிபப்ளிக் டேன்னு கொண்டாடுறோம். அப்ப ஜனவரி 26, 1950ல தான் இந்திய அரசியலமைப்பு முழுசா நடைமுறைக்கு வந்தது. நவம்பர் 26 1949ல அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நடைமுறைக்கு வந்தது எப்பன்னா ஜனவரி 26 1950. இந்த அரசியலமைப்பு எழுதி முடிக்கிறப்ப 299 மெம்பர்ஸ் இந்தியா சார்பில் இருந்தாங்க இல்லையா? ஆனா இறுதியா எழுதி முடிக்கிறப்ப அதுல மொத்தம் 284 பேர் தான் அதுல கையெழுத்திட்டாங்கன்னு சொல்றாங்க. அடுத்தது இது எழுதி முடிக்கிறப்ப இந்திய அரசியலமைப்புல வந்து மொத்தம் 395 articles, 8 schedules and 22 parts இருந்தது. அந்த 1950ல எழுதி முடிக்கிறப்ப 395 விதிகள், 8 அட்டவணைகள், 22 பகுதிகள் இருந்தது. இப்ப பிரசன்ட்ல உள்ள இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல 12 schedules, 25 parts and 448 plus articles இருக்குது. அதாவது நியர்லி 470 கிட்ட. 12 அட்டவணைகள், 25 பகுதிகள், கிட்டத்தட்ட 470 கிட்ட இப்ப ஆர்டிகிள்ஸ் வந்துருச்சு. அடுத்தது அம்பேத்கர். இந்த அம்பேத்கர் மேற்பார்வையில தான் அந்த அரசியலமைப்பை முழுசா எழுதி முடிச்சிருப்பாங்க. அம்பேத்கரை வந்து இந்திய அரசியலமைப்பின் தந்தை, அதாவது father of the Indian constitution சொல்லுவாங்க. Father of the Indian constitution யாருன்னு கேட்டா அம்பேத்கர். அவரோட மேற்பார்வையில தான் அந்த அரசியலமைப்பை முழுசா எழுதி முடிச்சிருப்பாங்க. இந்த அரசியலமைப்பை முழுசா உருவாக்கிட்டாங்க இல்லையா? அந்த உருவாக்குன அரசியலமைப்பு எல்லாத்தையுமே கையாலே ஒருத்தர் எழுதியிருப்பாரு. அந்த அரசியலமைப்புல உள்ள எல்லா விதிகளையுமே அரசியலமைப்பை முழுசா கையாலே ஒருத்தர் எழுதியிருப்பாரு. அவர் பேர் என்னதுன்னா பிரேம் பிஹாரி நரேன் ரைஜடா. அவர் தான் அவர் கையாலே முழுக்க முழுக்க இந்த அரசியலமைப்பை அதை ஃபுல்லா அவர் கையாலே எழுதியிருப்பாரு. அவர் பேரு தான் பிரேம் பிஹாரி நரேன் ரைஜடா. அரசியலமைப்பு புக்கை ஃபுல்லா அவர் கையால் எழுதினாரு. அது எந்த பாணியில் எழுதினாருன்னா இத்தாலிய பாணியில் எழுதப்பட்டது. அடுத்தது இதெல்லாம் அரசியலமைப்புலாம் உருவாக்கி முடிச்சு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவிற்கான எலெக்ஷன், முதல் பொது தேர்தல் எப்ப நடைபெற்றதுன்னா 1951 to 52. அப்பதான் இந்தியாவுக்கான முதல் பொது தேர்தல் நடைபெற்றது. அடுத்தது 52ல ராஜ்யசபா அமைப்பு முதன் முதலாக உருவாக்கப்பட்டது. 52ல ராஜ்யசபா உருவாக்கப்பட்டது. அடுத்து 52ல பாராளுமன்றத்தோட முதல் கூட்டம் கூடியது. அரசியலமைப்புலாம் உருவாக்கி முடிச்சதுக்கு அப்புறம் 51 to 52ல முதல் பொது தேர்தல் நடத்தினாங்க. அடுத்து 52ல ராஜ்யசபா அமைப்பு முதன் முதலா உருவாக்குனாங்க. அடுத்து 52ல பாராளுமன்றத்தோட முதல் கூட்டம் கூடியது. இதுதான் அரசியலமைப்பு உருவாக்கம். அரசியலமைப்பை எப்படி உருவாக்குனாங்கன்ற பேசிக் டீடைல்ஸ் இதுதான். இப்படிதான் நம்ம நாட்டோட அரசியலமைப்பு, அதாவது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், நம்ம நாட்டோட சட்டத்திட்டங்கள் எல்லாமே உருவாக்குனாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.